ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நாம ஒரு ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் பீஃப் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்காக நான் இங்கே பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு பீஃப் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ நாம் இதை ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ நாம் தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 20-25 பீஸ் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இனி பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே கையாலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. இந்த மசாலா வெங்காயம் எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பீஃப்ல நல்லா பிடிச்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது வேகறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி தான் ஊற்றுறேன். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் இதில் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிருங்க. இந்த பீஃப் வேகிற அளவுக்கு நம்ம விசில் விடணும். ஒரு 10 விசிலாவது விட்டுருங்க. இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ இது வேகறக்குள்ள இந்த சைடு நாம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுமே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு குறைவான தீயில வச்சுட்டு நல்லா இதை வதக்கி விடலாங்க. கரியாம நல்லா இதை வறுத்து எடுக்கணுங்க. இனி பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நீங்கள் கலந்து விடுங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வாசனை வரும் பாருங்க. இந்த மாதிரி ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். அடுப்பை குறைவான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளியை நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒரு தக்காளி எடுத்தால் போதும். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இனி அடுத்ததாக நம்ம வறுத்து பொடிச்சு வச்சிருக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை குறைவான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஆயிலில் இந்த மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. இந்த பேஸ்ட் மாதிரி ஆகிற அளவுக்கு நல்லா ஆயிலில் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கணும். பாருங்க இந்த மாதிரி. இனி அடுத்ததாக குக்கரில் வேக வச்சிருக்கிற பீஃப் இருக்கு இல்லையா, ஒரு 10 விசில் வச்சு நல்லா பீஃப் எல்லாம் வெந்து வந்துருச்சு. அதை அப்படியே இந்த மசாலால போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு குறைவான தீயில பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிச்சு வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ 10 நிமிஷம் கழிஞ்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்ல வாசனையோட நல்ல சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு இல்லையா, அடுத்ததாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பெரிய பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே அந்த கிரேவியில் போட்டுக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா, கருவேப்பிலையும் இந்த கிரேவியில் போடும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கிரேவிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு நல்ல சூப்பரான ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் பீஃப் கிரேவிங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.